சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இந்த வாரம் உங்களோட ஹையர் ஸ்டடி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக அப்பாவால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அப்பாவால் நமக்கு நன்மைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இந்த வாரம் நம்முடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லாவே இருக்குது. கையில் பணம் தனம் இருக்குது. அதான் எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணலாம். மணி ரொட்டேஷனுங்கிறது நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரம் நம்ம பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ அனுகூலத்தால் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. லோன் எதுவும் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்துக்காக கடன் வாங்கினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வாரத்தில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், வேறு ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஃபியூச்சரில் நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. எதிர்பாராத பயணத்தால் மகிழ்ச்சி இது அத்தனை இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. சொந்த பிஸ்னஸ்ஸு இந்த வாரம் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே ஒரு திருப்தியான மன வாழ்க்கையாக இருக்காது. இந்த வாரத்தில் கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதாக இருந்தால் பண்ணுங்கள். செகண்ட் மேரேஜ் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் துர்க்கையும் பிரதானமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க.